ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தான்ப்பா இப்போ இருக்கிற ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஆபத்தான அணி, ரொம்பவும் வலிமையான அணின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அணி தான் சொல்லிட்டு முன்னாள் சிஎஸ்கே ஆல்ரவுண்டரான Dwayne Bravo இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம Dwayne Bravo அவர் உங்களுக்கு தெரியும், சிஎஸ்கேக்கோசரம் ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது கிரிக்கெட் விளையாடி இருக்காரு. அது இப்போது சிஎஸ்கேக்கு பவுலிங் கோச். அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணி ரொம்பவும் வலுவாக இருக்குங்க. கண்டிப்பாக இருக்கிற கரண்ட் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தான் ரொம்பவும் ஆபத்தான அணி. நான் அவங்க டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வெற்றி பெற்றாங்க, அதுவும் மட்டும் சொல்லலை, அவங்க நார்மலாகவே செம டீமாக இருக்காங்க. அடுத்து ஃப்யூச்சர் அவங்களுக்கு பயங்கரமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் தான் வந்து அவங்க தோத்தாங்க. ஐம்பது ஒரு வேர்ல்டு கப்பும் அவங்களும் ஃபைனலில் வந்து தான் தோத்தாங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ஃபைனல் வந்து வெற்றி பெற்றாங்க. அதனால் மூன்று விதமான ஃபார்மேட்லேயும் செம கிரிக்கெட் ஆடிட்டு வந்துட்டுருக்காங்க இந்திய அணி. கண்டிப்பாக அவங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. இப்போ வேறு விராட் கோலி, ரோஹித் சர்மா டி டுவெண்ட்டி டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னு பார்த்தா அடுத்த ஃப்யூச்சர் கைக்வாட், கில், ஜெய்ஸ்வால் சொல்லிட்டு நல்ல பிளேயர்கள்லாம் இன்னும் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி ஃப்யூச்சர் ரொம்பவே நல்லா இருக்குது. அவங்க அணியை பார்க்கறது எனக்கு பெருமையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராவோ பேச்சு முடிச்சிருக்காரு. ஆமாங்க, பிராவோ உண்மையாக ஒரு நல்ல மனுஷங்க. அவர் என்னதான் வெஸ்ட் இண்டீஸ் இருந்தாலும் நிறைய டைம் அவர் சொல்லியிருப்பார், எனக்கு இந்தியா தான் செகண்ட் ஹோமு, என்னோடய தாய்நாடு இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிராவோ பேசியிருக்கிறத பார்த்துருப்பீங்க. அதனால் அவர் இந்திய அணி மேலே தனி ஒரு ஸ்பெஷல் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பாசம் இருக்கும். அவர் இந்திய அணி பற்றி இவ்வளோ பெருமையாக பேசியிருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தாங்க இந்திய அணி பயங்கரமாக ஃபார்மில் இருக்காங்க. அடுத்து ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வேறு வருது, பாகிஸ்தானில் நடக்க போகுது. இப்போ வேறு ரீசெண்டாக பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பாகிஸ்தான்லலாம் போய் விளையாட மாட்டோம்பா, வேற எங்கன்னா நீங்கள் டோர்னமெண்ட் நடத்துப்பான்னு சொல்லிட்டு ஐசிசிக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. பார்க்கலாம் ஐசிசி எந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பாகிஸ்தானில் போயிட்டு இந்திய அணி விளையாடி. ஏன்னா பாகிஸ்தான் வந்து நம்ம நாட்டில் விளையாடி இருக்காங்க. எப்போ இந்த ஐம்பது ஒரு வேர்ல்டு கப்பு லாஸ்ட் இயர் நடந்ததில் வந்து விளையாடினாங்க. ஆனால் இந்திய அணி பாகிஸ்தானில் போய் விளையாடினது கிடையாது, ரொம்ப நாள் ஆச்சு விளையாடினது கிடையாதுலாம் விளையாடி இருக்காங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு. பட் இப்போது திருப்பி அதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. பட்டு தான் நம்ம இந்தியாவோட பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அங்கே விளையாடுறது எங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால் வேறு எதனா இடத்துக்கு மாற்றுங்க, ஒன்று ஸ்ரீலங்காவுக்கு மாற்றுங்க, இல்லைனா யூஎஸ்ஏக்கு மாற்றுங்க சொல்லிட்டு பேசியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு தகவல் வருதுன்னு சொல்லிட்டு. இந்திய அணி பாகிஸ்தானில் போயிட்டு விளையாடலாமா விளையாட வேண்டாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.